கூட்டத்துக்கு விஜய் வரார். அவர் தானே தவெக தலைவர், தமிழக வெற்றிக் கழக தலைவராச்சு இல்லை, அவர் தானே நாயகன். நாயகன் ரெண்டாவது ஹீரோவாக மாறி ஃபஸ்ட்டு ஹீரோவாக ஒருத்தரை கூட்டிகிட்டு வர்றார். பாருங்கள், பிரசாந்த் கிஷோர் தான் ஃபஸ்ட்டு ஹீரோ. அவரை விஜய் கூட்டிகிட்டு வர்றார் மீட்டிங்க்கு. இந்த வீடியோவை பாருங்கள்.
நன்றி, அனைவருக்கும் நன்றி.
அப்போ இந்த கூட்டத்தில் ஃபஸ்ட்டு ஹீரோ வந்து பிரசாந்த் கிஷோர், ரெண்டாவது தான் விஜய். கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறார். விஜய் பிரசாந்த் கிஷோர் போய் மேடையில் உட்காராமல் இதில் உட்காந்துட்டார், சேரில், பார்வையாளர்களுடன் சேர்ந்து. உடனே விஜய் மைக்கில் போய் பிரசாந்த் கிஷோர் மேடைக்கு வரவும்னு கூப்பிட்றாரு. ஸோ அதுக்கப்புறம் பிரசாந்த் கிஷோர் மேடைக்கு வர்றார். நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் எவ்வளவு கீழ்த்தரமான சிந்தனை உள்ளவங்களாக ஆகிட்டாங்க பாருங்கள். பிரசாந்த் கிஷோர் அவன் ஒரு புரோக்கர், பொலிட்டிக்கல் டெக்காய்ட்டு, அரசியல் கொள்ளைக்காரன்னு சந்திரபாபு நாயுடு, ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடால் வர்ணிக்கப்பட்டவன். நீங்கள் பாருங்கள், இதுக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் எத்தனை தலைவர்கள்ட்ட வேலை பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள். 2014 bjpக்காக வேலை பார்த்தார். வெளியிலே தெரியாது பிரசாந்த் கிஷோர்னா யாருன்னு. எலெக்ஷன் முடிஞ்சோடனே மோடி அடித்து துரத்திட்டார், இவன் நல்லவன் இல்லைன்னு. அதுக்கப்புறம் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் வந்து அவரை உபயோகப்படுத்தினார். அவரை அடித்த கட்சி, அவர் கட்சியிலெல்லாம் சேர்ந்தார், அடித்த கட்சியை விட்டு விலைக்கு துரத்தி விட்டார். அதுக்கப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திராவில் முன்னாள் முதல்வர், அவரும் துரத்திட்டார். அடுத்து மேற்கு வங்காள மம்தா பானர்ஜி அவங்க வச்சு துரத்திட்டாங்க. இவ்வளோ பேர். அதுக்கப்புறம் stalin போன எலெக்ஷனில் 300 கோடி கொடுத்து வச்சார். இப்போ அவரும் அடித்து துரத்திட்டார். ஆக இவங்க இதுக்கு முன்னால் பல முதல்வர்கள் தான் அவர் வேலை செஞ்சிருந்தாலும் எந்த ஒரு முதல்வரையும் இந்த ஆளை வந்து வெளியிலேயே காட்டினதில்லை. ஏன்னு கேட்டால் கூலிக்காரன் பிரசாந்த் கிஷோர், கூலிக்காரன், வேலைக்காரன், 300 கோடியை வாங்கிக்கிட்டு அரசியல் கட்சியை ஜெயிக்க வைக்கிறேன்னு ஊரை ஏமாற்றுபவர்.
இந்த இது வந்து இதை புரிந்து கொள்ளும் அரசியல்வாதிகள் எவனுக்குமே மூளை கிடையாது. ஒரு மக்கள் சக்தியினால தான் நீ வந்து ஜெயிக்க முடியுமே ஒழிய, மக்கள் ஓட்டு போட்டு தான் ஜெயிக்க முடியுமே ஒழிய, ஒரு புரோக்கர் அவனுக்கு 200-300 கோடி கொடுத்து தமிழ்நாட்டு தலைவர்கள்லாம் பொலிட்டிக்கல் அரசியல் தலைவர் அவங்களுக்கு மண்டையில் மூளை இருக்கா? மக்கள் சக்தியை நம்புறதுக்கு பதிலாக ஒரு புரோக்கரை போய் நம்பிக்கிட்டு, இதுவரை இந்த புரோக்கரை பல பேர் உபயோகப்படுத்தி இருந்தாலும் stalin ஐ பாராட்டணும், மேடையில் கூப்பிட்டு உட்கார வைக்கலை. டேய் உனக்கு 300 கோடி கொடுத்தேன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி தான் பின்னாடி தள்ளினாங்க. பிரசாந்த் கிஷோர் என்ற முகத்தை வந்து எந்த மேடையிலும் நீங்கள் பார்த்திருக்க முடியாது. முதன் முதலில் அவரை மிகப்பெரிய சக்தியாக, மக்கள் சக்திக்கு மேலாக ஒரு சக்தியாக அவரை கூட்டிகிட்டு வந்து இது பண்ணி மேடையில் உட்கார வச்சு இவ்வளவு கீழ்த்தரமாக விஜயுடைய சிந்தனை போயிடுச்சே. இந்த ஒரு பிரசாந்த் கிஷோருங்கிற ஒரு ஆளை நம்பித்தான் நீங்கள் எலெக்ஷனில் நிற்க போகிறீங்களா? உங்கள் வெற்றியை வந்து தீர்மானிக்க போபவர்கள் வந்து மக்களா இல்லை இந்த பிரசாந்த் கிஷோர் என்ற புரோக்கரா? அவரை தூக்கி அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து மேடையில் கொண்டாந்து வச்சு கூத்தடிக்கிறாங்க. வேதனையாக இருக்குது. இப்படிப்பட்ட தலைவர்களெல்லாம் நம்ம நாட்டுக்கு நாளைக்கு முதலமைச்சராக வந்தால் இப்படிப்பட்ட முட்டாள்கள் யோசிக்கவே தெரியாதவங்க நாட்டினுடைய நிர்வாகம் என்ன ஆகும்? ஒரு அடிப்படை விஷயம் தெரிய வேணாமா? மிக மிக வேதனையாக இருக்கிறது தமிழ்நாடு அரசியல் போய் கொண்டிருக்கும் விதத்தை பார்க்கும்போது. எல்லாருமா அப்படி இருப்பீங்க? சரி, வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் ஆரம்பித்தது கெட் அவுட். ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு? சமீபத்துக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கெட் அவுட் மோடின்னு இவர் போட்டார், ட்விட்டர் போட்டார். அந்த ட்விட்டரில் வந்துக்கிட்டு அப்புறம் Annamalai get out stalin னு போட்டு ட்விட்டரில் போட்டார். நாங்களே திட்டினோம், அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு வேறு வேலை இல்லையா, மக்களுடைய பணிகளை கவனிங்கய்யா, கோடிக்கணக்கான ரூபாய் 2 நாளில் 2 பேரும் சேர்ந்து செலவு பண்ணுறீங்கன்னு காரி காரி துப்பணும் ரெண்டு பேர்த்தையுமே. இன்றைக்கி இவர் கெட் அவுட்டுன்னு ஆரம்பிச்சிட்டார், எழுதி போட்டார் கெட் அவுட். அவர் வந்து உதயநிதி மோடியை கெட் அவுட்டுனார். இவர் வந்து பார்த்திங்கன்னா annamalai stalin ஐ கெட் அவுட்டுனார். இவர் புது ஆளை கெட் அவுட்டுங்கிறார், திருமாவளவனை கெட் அவுட்டுங்கிறார். கெட் அவுட்டுன்னு போட்டு கீழே என்ன போடுறாரு? அதாவது ஜாதிய சக்திகளை தூண்டி ஊக்குவிக்கும் சக்திகள் கெட் அவுட்டுங்கிறார். அப்படின்னா திருமாவளவனையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான் சொல்கிறார். ஜாதிய இதுங்களை தூண்டி விட்ட விடுறவங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் ஜாதிய கட்சி. ஆக ஜாதி கட்சி வச்சுருக்கிறவங்கள கெட் அவுட் அப்படின்னு போட்டு கையெழுத்து போடுறாரு.
கபடதாரிகள் அனைவரையும் இருவரையும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, கெட் அவுட் என்று சொல்லி பொற்கரங்களால் முதல் கையெழுத்து போடுகிறார்.
கையெழுத்து போட்டு விஜய் போடுறாரு, ஆதவ் அர்ஜுன் போடுறாரு. ஆதவ் அர்ஜுன் போய் இந்த பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்றாரு கையெழுத்து போட. அந்த ஆள் போட மாட்டாங்க, ஒதுங்கிட்டான். ஏன்னா இந்த ஆதவ் அர்ஜுன் பிரசாந்த் கிஷோர்கிட்ட வேலை பார்த்தாரு. என்ன ஒரு மாமனார் தான் அங்கே லாட்ரி சைட்டில் மோசடி பண்ணி ஆயிரக்கணக்கான கோடி வச்சுருக்காரு, இவர் ஏன் பிரசாந்த் கிஷோர்கிட்ட போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அவர்கிட்ட வந்து தொழில் கற்றுக்கணும், இந்த ஊரை ஏமாத்துகிற தொழில். அரசியல்வாதிகளை ஆட்சிக்கு எப்படி கூட்டிகிட்டு வருவோம், உங்களை ஆட்சிக்கு அமர செய்வோம்னு சொல்லி ஊரை ஏமாத்துகிற அதை பிரசாந்த் கிஷோர்கிட்ட இருந்து தொழிலை கற்றுக்கணுன்னு அங்கே வேலை பார்த்தவர். அவர் போய் பிரசாந்த் கிஷோரை கையெழுத்து போட கூப்பிட்றாரு, அந்த அளவுக்கு கையெழுத்து போட மாட்டேன்ட்டார். ஏன் போடலை? இந்த வீடியோ பாருங்க.
நம்முடைய தலைவரை தொடர்ந்து தலைமை
ஏன் போடலை அப்படின்னீங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் இந்த மீட்டிங் வந்ததுக்கு எதுக்கு தெரியுமா? அவர் சொல்லிட்டார், என்னை வந்து விஜய் அரசு ஆலோசகராக நான் வந்து இன்னும் ஏற்றுக்கலை. ஏன் ஏற்றுக்கலைன்னா 300 கோடி வரணும்ல. அப்போ ஏன் ஏற்றுக்கலைனாலும் இவர் ஏன் வந்தாருன்னா, stalin உக்கு பயம் காட்டணும். stalin இவர் இன்னும் பிடிக்கலை, 300 கோடி போனதில் கொடுத்தாரு. இவர் மோசடின்னு தெரிஞ்சு துரத்திட்டார். சபரீசன் வரும், சபரீசனே தனி கம்பெனி ஆரம்பிச்சிட்டார். அதனால் பிரசாந்த் கிஷோருக்கு stalin ஐ பயமுறுத்தணும். அப்போ விஜய் கூட்டத்துக்கு போனால் அதை பார்த்து stalin பயந்துடுவார், விஜய் ஜெயிக்க வச்சிருவாருன்னு பயந்துடுவார். அப்போ ஒரு 300 கோடி டீல் நமக்கு dmkயோட ஓகே ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கார். அதனால தான் stalin உக்கு எதிராக கையெழுத்து போட மாட்டேன்ட்டார். ஏன்னா திருமாவளவன் சொன்னால் stalin கோபம் வரும்ல, அதனால் அது கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டார்.